Christ வுக்குள் அன்பானவர்களே, இயேசுவின் நாமத்தினாலே உங்களை வாழ்த்துகிறேன். இப்போது இந்த சின்ன பதிவு என்னன்னா, கொல்லிமலையில் நாங்கள் எஸ்பிஎம் சர்ச்சை ஊழியத்தை முடிச்சுட்டு நாங்கள் இந்த காட்டுப்பகுதிக்குள்ளே நாங்கள் வந்துக்கிட்டு இருக்கிறோம். கர்த்தருடைய பெரிய கிருபையினால் சிலுவையை குறித்து, அந்த உபதேசத்தை குறித்து, 7 வார்த்தைகளை குறித்து தியானித்து நல்ல ஆவியில் பலன் கொண்டு உற்சாகமாக கொல்லிமலை மிஷனரிமார்களோடு கூட இந்த நாளில் கழிக்கும்படி கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். ஆமாம், இப்படிப்பட்ட இடங்கள்ல தான் மிஷனரிகள் ஊழியம் செய்கிறாங்க. ஆண்டவருடைய நற்செய்தியை அறியாத ஜனங்களுக்கு இந்த இடத்துல பறைசாற்றி கொண்டிருக்கிறாங்க. ஆகாய் 1:8 படி எனக்கு கட்டுகிற ஆலயம் எப்படிப்பட்டது என்று வேதம் சொல்கிறது. நீங்கள் மலைகளிலே போய் மரங்களை வெட்டி கொண்டு எனக்கு ஆலயத்தை கட்டுங்கள் என்று சொல்லப்பட்டது போல, இப்படிப்பட்ட காட்டுப்பகுதிகளிலும் இப்படிப்பட்ட ரொம்ப கிரிட்டிக்கலான போக முடியாத இடங்களில், செல்ல முடியாத இடங்களில் சென்று NMS இந்திய சுதேச மிஷனரி சங்கத்தின் மூலியமாக அருமையான பணித்தளங்களிலே அருமையான ஊழியங்களை செய்து கொண்டிருக்கிறாங்க. அதனால கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். நீங்க முன்னாடி ஒரு டேஞ்சர் லைட் பார்க்குறீங்க, முன்னாடி அவர் மிஷினரியும் அவங்க ஒய்ஃபும் போயிட்டு இருக்கிறாங்க. கர்த்தர் பெரிய காரியங்களை இன்னைக்கு செய்து கொண்டிருந்தார். அநேக ஆத்துமாக்கள் இன்னைக்கு ஆண்டவருடைய அன்பை அறிந்து கொள்ள கர்த்தர் கிருபை செய்திருக்கிறார். நாங்கள் சென்னையிலிருந்து நார்த் ஏரியா கமிட்டியிலிருந்து அற்புதமாக NMS sponsor குடும்பத்தோடு நாங்கள் கடந்து சென்று இந்த நாள் ஊழியத்தை வெற்றி சிறக்க Christ இயேசு எங்களுக்கு உதவி செய்தார். தொடர்ந்து இந்த சுவிசேஷ பணியை செய்வோம். இயேசு இந்த உலகத்திலே வரும் மட்டும், அல்லது நாம் இந்த உலகத்தை விட்டு அவருடைய சமூகத்தில் போகும் மட்டும் இயேசுவின் நற்செய்தியை நம் ஆத்தும தாகத்தோடு பாரத்தோடு இந்த ஊழியத்தை செய்வோம். ஆண்டவருடைய ராஜ்யத்தை இறங்கி வர செய்வோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக ஜெபித்துக் கொள்ளுங்கள். இப்படிப்பட்ட ஊழியங்களை உங்கள் ஜெபங்களிலே நினைத்து, இந்த மிஷனரிமார்களுக்காக, அவர்களுடைய பாதுகாப்புகளுக்காக, இப்படிப்பட்ட ரொம்ப சூழ்நிலை எதிர்மறையாக இருக்கிற இடங்களிலே அவர்கள் வாழ்ந்து இப்படிப்பட்ட மக்களை சந்தித்து, பாருங்க ரைட் சைடில் சாராயம் குடிச்சிட்டு இருக்கிறாங்க. இப்படிப்பட்ட மக்களுக்கு மத்தியில தான் இவங்க ஊழியம் செய்கிறாங்க. அவங்க சொந்த பந்தங்களை விட்டுட்டுலாம் ஊழியம் செய்கிறாங்க. அதனால கட்டாயம் பவுல் சொன்னார், எனக்காக வேண்டிக் கொள்ளுங்கள்னு சொன்னது போல அப்படிப்பட்ட இந்த சுவிசேஷ ஊழியத்துக்காக நீங்கள் ஜெபித்துக் கொள்ளுங்க. பாருங்க எவ்வளோ பெரிய மேடு, ஏற முடியாமல் ஏறுறேன். ஒவ்வொரு நாளும் இவங்க இப்படிதான் இதில் பிரயாணப்பட்டு வராங்க. கர்த்தருடைய நாமத்திற்கு மகிமை உண்டாகட்டும். ஜெபித்துக் கொள்ளுங்கள், ஜெபித்துக் கொள்ளுங்கள். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமேன், ஆமேன். இன்னும் கொஞ்சம் தூரத்தில் பார்த்தீங்கன்னா எங்களுடைய NMS உடைய தண்ணி மாத்திப்பட்டி சிற்றாலயம் வந்துவிடும். அது பக்கத்தில் நாங்கள் வந்துட்டோம். அந்த வீடியோ வரைக்கும், அது சர்ச் வரைக்கும் நான் வீடியோ எடுக்கிறேன், காட்டுறேன் உங்களுக்கு. இன்னும் ஒரு 30 செகண்ட்ஸில் வந்துடும். பாருங்க, இப்படிப்பட்ட ஊழியங்களை செய்கிறாங்க. ஆமாம், எதற்காக நம்ம ரட்சிக்கப்பட்டோமோ அந்த பணியை உணர்ந்து, அந்த அழைப்பை உணர்ந்து இன்னைக்கு அந்த சுவிசேஷ ஊழியத்தை செய்கிறாங்க. அதுக்காக நம்ம தொடர்ந்து ஜெபித்து கொள்ளுவோம். ஆமாம், அவங்களுடைய பாதுகாப்புக்காக அவங்க மூலியமா கர்த்தருடைய வசனத்தின் மூலியமா இங்கே கட்டப்பட்டிருக்கிற ஜனங்கள், சாபக்கட்டில் பாவக்கட்டில் இருக்கிற ஜனங்கள் விடுதலை அடைய நம்ம தொடர்ந்து ஜெபித்துக் கொள்வோம். அந்த NMS சிற்றாலயத்தை இப்போ கேட் திறக்கிறாங்க சிஸ்டர். நாங்கள் உள்ளே வரோம். இந்த நாள் ஊழியத்தை 3 நாள் பிரயாணமாக நாங்கள் வந்திருக்கிறோம் இங்கே. ஆமாம், குட் ஃப்ரைடேயில் இன்றைக்கி நல்லபடியாக நாங்கள் ஆராதனைகளை நடத்தி தேவ வார்த்தைகளை கேட்டும் பகிர்ந்தும் இந்த நாளில் நாங்கள் மறுபடியும் NMS உடைய சிற்றாலயத்திற்கு வந்து சேர்ந்தோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. ஆமென். இதான் NMS உடைய சிற்றாலயம். ஆமென். Praise the Lord.